ராமேஸ்வரத்தின் பேக்கரும்பு பகுதியில் அப்துல் கலாமின் மணிமண்டபத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அங்குள்ள நமது செய்தியாளர் தேவேந்திரனிடம் கேட்கலாம். தேவேந்திரன், அப்துல் கலாமின் மணிமண்டபம் இன்று திறக்கப்படும் நிலையில் அதற்காக செய்யப்பட்டுள்ள சிறப்பு ஏற்பாடுகள் என்னென்ன என்பது பற்றி சொல்லுங்க.
நிச்சயமா சரண்யா, நாம் இப்போ இருக்கிற இடம் பேக்கரும்பு. இங்கே தான் அப்துல் கலாம் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அறிவுசார் மையம் அப்படிங்கிறதும் அமைக்கப்பட இருக்கிறது. இந்த மணிமண்டபத்தை இன்று பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். நம்ம அந்த மணிமண்டபத்தை பார்க்கலாம். டாக்டர் ஆபாஜே அப்துல் கலாம் தேசிய நினைவகம் அப்படிங்கிற பெயரில் இந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. தேசிய பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி கழகத்தினுடைய சார்பில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் இந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. உள்ள பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் அறிவுசார் கலை நயமிக்க பொருட்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விஞ்ஞானபூர்வமான சார்ந்த சின்னங்கள், அது சார்ந்த சிற்ப கலைகள்லாம் வந்து இங்கே நிரப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்துல் கலாம் பணியாற்றிய பங்காற்றிய அக்னி ஏவுகணையினுடைய மாதிரி வடிவமும் உள்ள அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் அப்துல் கலாமுக்கு ஒரு சிலை ஒன்றும் நிறுவப்பட்டிருக்கு. இந்த நினைவகத்துக்கு இன்று பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கிறாரு. மதுரை விமான நிலையம் வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து மண்டபம் முகாமுக்கு ஹெலிகாப்டர் மூலமாக வந்து அங்கிருந்து காரில் வந்து இந்த மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறாரு. இங்கே மேலும் தேசிய கொடியையும் ஏற்றி வைக்கிறாரு. அதற்காக சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. தேசிய கொடி அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கு. இந்த மணிமண்டபத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்து செல்வதற்காக சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கு. இந்த மணிமண்டபத்தை திறந்து வைத்துவிட்டு அவர் இங்கிருந்து மீண்டும் மண்டபம் பகுதியில் கோஸ்ட் கார்டு சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு விழா மேடையில் அவர் பங்கேற்று அந்த விழா மேடையில் நிறைய நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறாரு. மீனவர்கள் சார்ந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு மேலும் இந்த மணிமண்டபம் குறித்த உரையாற்றலையும் நிகழ்த்தியிருக்கிறார். அப்துல் கலாம் குறித்த ஒரு உரையாற்றலையும் நிகழ்த்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனுஷ்கோடியிலிருந்து அரிச்சல்மேடு வரைக்குமான ஒரு பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்தில் புயல் தாக்கி நாற்பது ஐம்பது ஆண்டுகள் கடந்த பிறகு இந்த பாதை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாதையும் வந்து திறந்து வைக்கிறார். இது சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ரொம்ப சௌகரியமான ஒரு நிலையும், மேலும் ஆன்மீக பயணிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் அந்த பாதையை காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கிறாரு. முதல்ல இங்கே வர நம்முடைய பாரத பிரதமர் பிறகு இங்கிருந்து விழா மேடைக்கு சென்று அங்கிருந்து காணொலி காட்சி மூலமாக இதை திறந்து வைக்கிறார். இதற்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஐந்து முக்கியமான மாவட்டங்களினுடைய தலைமை சூப்பரண்டுகள் இங்கே வந்திருக்கிறாங்க இந்த பாதுகாப்பு பணிகளுக்காக. மேலும் ஒரு பத்து அடிக்கு ஒரு காவலர் வந்து நின்று இருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகின்றது. கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கக்கூடிய இந்த பாதையில் ஒரு பத்து அடிக்கு ஒரு காவலர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. மேலும் வழி எங்கிலும் இருபுறமும் பாஜகவினுடைய கொடியையும் அதே போல் அதிமுகவினுடைய கொடியும் அமைக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. நிறைய பேனர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, அதே போல் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோரை வரவேற்கும் விதமான பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு.
நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. இன்று இந்த விழாவில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பங்கேற்க இருக்கிறாரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய முக்கியமான அமைச்சர்களும் பங்கேற்க இருக்கிறாங்க மற்றும் தேசிய மத்திய அமைச்சர்களும் பங்கேற்க இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளும் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகளும் இங்கு பங்கேற்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்துல் கலாம் அவர்களினுடைய உறவினர்கள் சிலரும் இந்த நிகழ்வுக்கு வந்து வருகை தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிறைய மாணவர்களும் நிறைய பெற்றோர்களும் நேற்று முதலே இந்த பகுதிக்கு வந்து இந்த நினைவகத்தை பார்த்து சென்றுட்டு இருக்காங்க. உள்ள இதுவரை அனுமதிக்கப்படலைனால கூட வெளியிலிருந்தே இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற சில கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நினைவகமானது திறக்கப்பட்ட பிறகு நாள் ஒன்றுக்கு தினமும் குறைந்தது ஆயிரம் பேராவது வந்து பார்வையிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேலும் உள்ள நிறைய கலைநயமிக்க பொருட்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதால இது ஒரு சுற்றுலா தலமாகவும் இந்த மெமோரியல் வந்து திகழும் அப்படின்னு சொல்லப்படுது. ராமேஸ்வரம் ஏற்கனவே ஆன்மீக சுற்றுலாவுக்கு சிறந்த இடமா இருக்கிற அதே நேரத்தில் மேலும் தனுஷ்கோடியில் ஒரு அழிவு அழிவு அழிவை சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து தாங்கிட்டு இருக்கிறதும் ஒரு சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு விஷயமா இருக்கிற நிலையில மேலும் இந்த ராமேஸ்வரம் தீவுக்கு இது ஒரு கூடுதல் சிறப்பம்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு கலைநயத்தோட வந்து இந்த விஷயத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இங்கே ஒரு அறிவுசார் மையம் அப்படிங்கிறதும் அமைக்கப்பட இருக்கிறது. அதில் அப்துல் கலாமினுடைய கருத்துக்கள், அவருடைய கனவுகள், அவருடைய பணி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த அறிவுசார் மையத்தில் அமைக்கப்படும். அது மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரண்யா.
தேவேந்திரன், ராமேஸ்வரம் மண்ணின் மைந்தரான கலாமிற்கு மணிமண்டபம் திறக்கப்படுவது பற்றி அப்பகுதி மக்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சியையும் பெருமையும் ஏற்படுத்தியிருக்கு? இந்த மணிமண்டபம் குறித்து அப்பகுதி மக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க?
நிச்சயமா சரண்யா, ராமேஸ்வரம் வந்து அப்துல் கலாமினுடைய பிறந்த ஊர். இந்த பகுதியிலிருந்து தான் அவர் கல்வி கற்ற, இங்கிருந்து தான் சென்ட் ஜோசப் காலேஜ் திருச்சிக்கு சென்று படித்து அங்கிருந்து அவருடைய சிறகானது விரிந்து பறக்க தொடங்கிய அந்த தக தகவல்களும் அந்த நினைவுகளும் நம்மிடையே இருக்குது. அதை தாண்டி இந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்பது கால மாதத்திற்குள்ளார ரொம்ப சிறப்பாகவும் சீக்கிரமாகவும் கட்டப்பட்டிருக்கு. பல போராட்டங்களை மக்களே திரண்டு இந்த மணிமண்டபத்தை கட்டுறதுக்கான முடிவுக்கெல்லாம் வந்த பிறகு மத்திய அரசு தீவிரமான முயற்சியை மேற்கொண்டு இந்த மணிமண்டபத்தை அமைச்சிருக்காங்க. மேலும் அறிவுசார் மையத்துக்கு நிலம் ஒதுக்கி தரப்படும் பட்சத்தில் அதையும் விரைவில் முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வர்றதுனால இந்த பகுதி முழுக்கவே பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்குது. நான் சொன்ன மாதிரி பத்து அடிக்கு ஒரு காவலர் இருக்கிறாரு. நிறைய இடங்களில் முக்கியமான பாயிண்ட்ஸில் அதிகமான காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆண் காவலர்கள், பெண் காவலர்கள்னு இருதரப்புமே நிறைய காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசினுடைய காவல்துறை மட்டுமல்ல, தேசிய காவல்துறையும் இங்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோஸ்ட் கார்டு உள்ளிட்ட பாதுகாப்புத்துறை சார்ந்த பல ஆட்களும் இங்கே வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் ராமேஸ்வரம் தீவு மொத்தமுமே ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிறனால மக்களினுடைய நடமாட்டத்தை பார்க்கவே முடியல. உண்மையை சொல்லப்போனால் இங்கிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே போனதுக்கப்புறம் ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டை தாண்டினது பிறகு தான் மக்கள் நடமாட்டம் இருக்குது. அதே போல் பேக்கரும்பை தாண்டி இந்த பக்கம் தங்கச்சி மடம் சென்ற பிறகு தான், அதற்கு பிறகு தான் வந்து மக்கள் நடமாட்டத்துக்கே அனுமதிக்கப்படுது. சாலையில் ராமேஸ்வரம் தீவுக்கு கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்காக இன்னமும் அனுமதி தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த வாகனங்கள் கூட ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் பார்க்க முடியுது. அதை தவிர இங்கே மக்கள் யாருமே இதுவரை அனுமதிக்கப்படலை. இந்த பகுதிக்குள்ளே மக்களை அனுமதிக்காமல் வச்சுருக்காங்க. ஒருவேளை இந்த பகுதியை கடந்து செல்றதுக்கு வேணால் அனுமதிக்கிறாங்க, வந்து பார்வையிடுவதற்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அனுமதிக்கல. நம்ம சுற்றி பார்க்கலாம், எந்த ஒரு மக்களுமே இல்லை. ஆனால் நேற்று பேசிய வரை, கள ஆய்வு மேற்கொண்ட வரை அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. இங்கே வந்து இப்படி ஒரு அறிவுசார் மையம் அமையவிருக்கிறதும் மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறதும் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்குது. தேசிய பாதுகாப்பு படை, குறிப்பாக எஸ்பிஜின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு படை உள்ளிட்ட பல காவலர்களும் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சற்று நேரத்தில் நம்மையே இங்கிருந்து அகற்றிடுவாங்க சரண்யா. இந்த சூழலில் மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். அதை தாண்டி இன்று நடக்கக்கூடிய இந்த நிகழ்வையும் அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம் சரண்யா.
முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ராமேஸ்வரம் பேக்கரும்பில் அமைக்கப்பட்டுள்ள அவரது மணிமண்டபத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைக்கிறார். இது தொடர்பான கள ஆய்வுகளை வழங்கியதற்கு நன்றி தேவேந்திரன்.